உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இரண்டாம் திகதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சோமவாசர யுக்தம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, விசுவாவசு வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்று பிரதமை திதி, ஆயில்ய நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் எட்டு மணி முதல் ஒம்பது முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பதினொரு மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பன்னெண்டு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய தினம் குளிகன் நேரம் ரெண்டு மணி முதல் மூன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் சிக்கல், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் பணிவு, கடகம் ஏமாற்றம், சிம்மம் லாபம், கன்னி செலவு, துலாம் சுகம், விருச்சிகம் கவலை, தனுசு வெற்றி, மகரம் முயற்சி பயம், கும்பம் நன்மை, மீனம் பயம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. நிறைய பேர் பார்க்குறீங்கள், லைக் பண்ணுறீங்கள், நிறைய வியூஸ் வருது, அதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய நிகழ்ச்சி சம்பந்தமாகவோ, ஜோதிடம் சம்பந்தமாகவோ, ஆன்மீகம் சம்பந்தமாகவோ, வாஸ்து சம்பந்தமாகவோ ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருப்பின் Shakthi TV நல்ல நேரம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலம் என்னை தொடர்பு கொண்டால் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் தகுந்த கேள்விகளுக்குண்டான பதிலை தர காத்திருக்கின்றேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, பணம் சேர என்ன செய்வது என்றதை பற்றி பார்க்க போகிறோம். பணம் சேர என்ன செய்வது? பணம் என்பது இந்த உலகத்தில் முக்கியமானது ஒன்று.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றை சொல்லுவினம். சில பேர் சொல்லுவினம் காசு பணம் என்னடா மனுஷனுக்குண்டு. ஆனால் பணம் இல்லாமல் இந்த பூமியில் வாழ முடியாது. உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, கௌரவம், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கணுமெண்டா பணம் வேண்டும். பணம் பாதாளம் வரை பாயும் என்று ஒரு பழமொழி இருக்கு. பணம் என்றால் பிணமும் வாய் துறக்கும். செத்து போனவன் கூட வாயை துறப்பானம் பணம் என்று சொன்னோன. பணம் என்றால் பிணமும் வாய் துறக்கும். பணம் இல்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்லுவினம். இந்த பூமியில நீங்கள் வாழணுமாக இருந்தால் நீங்கள் படிக்கணுமா இருக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், என்ன செய்கிறதா இருந்தாலும் காசு வேணும். காசு இருந்தால்தான் மதிப்பு. மனைவியாக இருந்தால் கூட காசு இருந்தால்தான் மதிப்பா. பிள்ளைகளாக இருந்தால் கூட காசு இருந்தால் தான் மதிப்பு. சகோதரர்கள் கூட காசு இல்லைன்னா ஒரு பக்கமாக ஒதுக்கி எங்களை சமுதாயத்தில் வைத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட பணத்தை ஈர்ப்பதற்கு என்ன தாந்திரீக பரிகாரங்கள் என்பதை பற்றி இன்றைக்கு பேச போகிறேன். ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்கோ, பணம் பணத்துடன் சேரும். நீங்கள் பார்த்துருக்கலாம், காசு இருக்கிறவன்கிட்டத்தான் காசு போய்கொண்டே போகும். சுப்டிகேட் விழுறதை பார்த்தீங்கன்னா காசு உள்ளவனுக்கு தான் விழும், ஏழைகளுக்கு விழாது. காசு காசோட சேரும், பணம் பணத்தை ஈர்க்கும். உங்களோட பர்ஸில் எப்பவும் நீங்கள் பணம் வச்சிருந்தா தான் பர்ஸுக்குள்ளே பணம் வந்து கொண்டே இருக்கும். பர்ஸ் காலியாக இருந்ததுண்டா உங்களுக்கு பணம் வாரது தடைபடும். சரி, இப்போ பணத்தை சேர்க்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லுறேன். தாள் காசு, தாள் காசு இப்போ தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபா தாள் இருக்குது, ஐயாயிரம் ரூபா தாள் இருக்குது, இப்போ புதுசாக ரெண்டாயிரம் ரூபா தாள் இருக்குது. அது கஷ்டம் ஐயா, நீங்கள் என்ன ஆயிரம் ஐயாயிரம்னு பேசுகிறீங்க. ஐநூறுரூவா தாள் இருக்குது, நூறு ரூபா தாள் இருக்குது, ஐம்பது ரூபா இருக்குது, இருபது ரூபா இருக்குது. இத்தனை தாள் காசும் இலங்கையில் இருக்குது. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப ஒரு தாள் காசை எடுத்து கருவாப்பட்டை தூள், கருவாப்பட்டை என்பது தெரியும், கருவாப்பட்டை என்று சொல்வார்கள், சமையலுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அந்த கருவாப்பட்டைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு என்று தாந்திரீக பரிகாரங்கள் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கருவாப்பட்டை தூளை எடுத்து அதை நசிச்சு பொடியாக்கி தூளை எடுத்து தாள் காசுல பூசி அதை பர்ஸில் வச்சிங்களா இருந்தால் அந்த காசு இன்னும் கொஞ்சம் பணத்தை சேர்க்கும் என்று தாந்திரீக சாஸ்திரம் சொல்லுது. ரெண்டாவது, அத்தர் என்றது உங்களுக்கு தெரியும், ஒரு வாசனை திரவியம். விபூதியோட அத்தரை கலந்து பூசுவினம், நல்ல வாசமாக இருக்கும். அத்தரை எடுத்து சட்டையில் பூசிக்கொள்வினம், நல்ல வாசம். இப்போ தான் எத்தனையோ பெர்ஃப்யூமுகள், சென்ட்டுகள், வாசனை திரவியங்கள் வந்தாலும் அந்த காலத்தில் அத்தர், இப்பவும் பழைய ஆட்கள் எல்லாம் அத்தரைத்தான் மேலே பூசிக்கொள்வினம். அத்தர் என்று ஒன்று இருக்குது. அத்தர் என்பது ஒரு வாசனை திரவியம். அந்த அத்தருக்கும் பணத்தை ஈர்க்கும் சக்தி எப்பவுமே வாசனையான இடத்துல பணம் இருக்கும். அதனால தான் நாங்கள் வீட்டை வாசனையாக வச்சிருக்கோம்னு சொல்றது. அத்தரை எடுத்து பணத்தாளில் பூசி அந்த பணத்தை அடுக்கி வைத்து வைத்து விட்டீர்களாக இருந்தால் அந்த காசோட இன்னும் கொஞ்சம் காசு சேருவதற்கு வாய்ப்புண்டு. அத்தரை பணத்தில் பூசலாம். அரகஜா, இது உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். அத்தரை தெரியும், கருவாப்பட்டையே தெரியும். அரகஜா பூஜை சாமான் வாங்குகிற கடைகளில் போய் அரகஜான்னு கேட்டீங்கன்னா தருவாங்க. உங்களுக்கு பேர் புதுசாக இருக்கலாமே தவிர அது ஒன்றும் வாங்குறதுக்கு கஷ்டமான பொருளும் அல்ல. பெரிய விலை கூடின ஒரு இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா, நூறுரூவா அந்த மாதிரி தான் விலையாக வரும். அரகஜா ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சிருப்பினோம். அரகஜா எழுதி வச்சுக்கொள்ளுங்க இந்த பேரை. பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் கொண்டது அரகஜா. எழுதி வச்சுக்கொள்ளுங்க, அ ர க ஜா. பேர் உங்களுக்கு சில நேரம் புதுசாக இருக்கும். ஆன்மீகத்தோட தொடர்புடையவர்களுக்கு இது பழகினது. கோயில் சாமான்கள் விற்கிற கடையில், வாசனை திரவியங்கள் விற்கிற கடையில், கோயில் பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் அரகஜான்னு கேட்டீங்கன்னா தெரிவினம். அது பெரிய விலை இல்லை. அந்த அரகஜாவை எடுத்து பணத்தாள் ஒன்று எடுத்து ஒரு ஐயாயிரம் ரூபா தாள் எடுங்கிறேன். ஒரு காசை நீங்கள் இதுக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஐயாயிரம் ரூபா தாள் எடுத்து நான்கு மூலையிலும் அரகஜாவை பூசி வையுங்கள். நான் சில தாளுக்கு நம்பர், அது ஒரு எபிசோட்டில் பேசியிருக்கேன். சில நம்பர் உள்ள தாளை வச்சிருந்து பண காசு தாள் நீங்கள் சேர்த்தீங்களா இருந்தால் அது நிறைய காசை சேர்த்து கொண்டே இருக்கும். என்ன நம்பர்? மூன்று இலக்கம் நான் சொல்லியிருக்கேன். அது இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்லலை, ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கேன் அதை பற்றி. மூன்று இலக்கங்கள். நான் சொல்லுற மூன்று இலக்கங்களும் காசுல பார்த்தீங்கன்னா இலக்கங்கள் போட்டிருப்பினோம். எல்லா இலங்கை காசுல, உலகத்தில் உள்ள எல்லா காசுலையும் நம்பர் இருக்கும். இந்த இலக்கங்களில் நான் சொல்லுற மூன்று இலக்கங்கள் உடைய காசு, அதை நீங்கள் வைத்திருந்தீர்களாக இருந்தால் அந்த காசு காசை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்கும். காசு உங்களோட பர்ஸில் சேர்ந்து கொண்டே இருக்கும். ரைட், அதை விடுங்க. இப்போ அரகஜாவை பற்றி பேசினேன். அரகஜாவை எடுத்து ஒரு ஐயாயிரம் ரூபா தாள் அல்லது ஒரு ரெண்டாயிரம் ரூபா தாள் அல்லது ஒரு ஆயிரம் ரூபா தாள் நாலு மூலையிலையும் பூசி அந்த காசை செலவழிக்க கூடாது. அதை நீங்கள் பர்ஸில் வச்சிருந்தீங்களா இருந்தால் அந்த அரகஜா பூசப்பட்ட காசு மேலும் ஆயிரம் ரூபா தாள்களை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். இதெல்லாம் சொல்றது தாந்திரீக பரிகாரம் என்று சொல்றது. பச்சை கற்பூரத்தை பற்றி நான் நிறைய பேசிட்டேன். பச்சை கற்பூரம் என்பது ஆன்மீகத்தன்மையுடைய ஒரு அற்புதமான மூலிகை. இதை பற்றி நிறைய பேசிட்டேன். பச்சை கற்பூரத்தை தூளாகி அதையும் காசுல பூசி வச்சுக்கொள்ளலாம். காசு வைக்கிற பேர்ஸில் பச்சை கற்பூரத்தை வச்சுக்கொள்ளலாம். பச்சை கற்பூரம்னா என்ன? நாங்கள் சாதாரணமாக சூடம் கொளுத்த வாங்குகிற கற்பூரம் மாதிரி தான் அதுவும் இருக்கும். ஆனால் அதை விட விலை சற்று அதிகமானது. ஒரு ஐம்பது கிராம் பச்சை கற்பூரம் கிட்டத்தட்ட நானூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, ஐநூறுரூவா. சாதாரண கற்பூர பெட்டி ஒன்றே முந்நூற்றம்பது ரூபா வரும். இது பச்சை கற்பூரம். இதுவும் கஷ்டமான பொருள் அல்ல. பூஜை சாமான்கள், கோயில் பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய கடையில் போய் பச்சை கற்பூரம் கேட்டிங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருப்பினம். சில பேர் ஒரு பேக்கெட்டில் அடைச்சி வச்சிருக்கணும், சில பேர் லூஸாக வச்சிருப்பினம். ஒரு ஐம்பது நூறு கிராம் கூட தேவையில்லை, விலை கூட உங்களுக்கு கஷ்டமாக. ஐம்பது கிராம் பச்சை கற்பூரத்தை வாங்குங்க. அதில் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை எடுத்து நீங்கள் காசு வைக்கிற பேர்ஸுக்குள்ளே சொருகி வைத்து விடுங்கள். பச்சை கற்பூரம் கன நாளைக்கு இருக்காது, கற்பூரம் மாதிரி. அதை துறந்து வச்சிங்கன்னா கொஞ்ச நாளையில் கரைஞ்சு போயிடும். அதனால பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் மூடி வச்சுக்கொள்ளுங்க. அதில் ஒன்றை எடுத்து பர்ஸில் துறந்து வையுங்கள். பச்சை கற்பூரம் துறந்து வச்சிருந்தா தான் வேலை செய்யும். முடிய முடிய மாற்றி மாற்றி ஒரு கிழமைக்கு ஒருக்கா, ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு அது இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா மாற்றி வையுங்கள். பணம் எங்கு எல்லாம் வைக்கின்றீர்களோ அந்த இடத்தில் எல்லாம் பச்சை கற்பூரத்தை வைக்கலாம். பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நிறைய இருக்குதுன்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு இருக்கு. கோயிலில் தீர்த்தம் குடிச்சிங்கன்னா பச்சை கற்பூரத்தை தான் தீர்த்தத்துக்குள்ளே வச்சிருப்பினோம். பச்சை கற்பூரத்தை வீயுங்கள். இது எல்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தது. என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.